அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. ஆனால் இந்த பதிவு என்பது ரதி மன்மதனுக்கு உண்டான கேரக்டர் எந்த நட்சத்திரத்துக்கு. ரதி மன்மதன் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் உருவாக்கிய ஒரு அற்புதமான தெய்வ சக்திகள். ரதி மன்மதன் என்று சொன்னாலே காமம், இல்லற வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு பந்தத்தை கொடுக்கக்கூடியது. ரதி மன்மதனை யார் வைத்து வணங்கினாலும் அவர்களுடைய இல்லற வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இது சாஸ்திர உண்மை. அப்ப பொதுவாக என்ன சொல்றான்னா, ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் என்ன சொல்றா ரதி மன்மத நட்சத்திரங்களாக இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறதுனா அது எந்த நட்சத்திரம்னு தெரிஞ்சா தானே நம்ம என்ன சொல்லலாம்னா ஒதுங்கி கொஞ்சம் உட்கார்ந்துருக்க முடியும். ஒதுங்கி இருக்கணும். இல்லைன்னா என்ன சொல்லலாம்னா அந்த அம்பை போட்டு விடுவார்கள். என்ன அம்பை போட்டு விடுவார்கள்? கரும்பு வில்லை விட்டு விடுவார்கள். உறுதியா விடுவாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அந்த வகையில் என்ன சொல்லலாம்னா பரணி பரணி எப்பயுமே என்ன சொன்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆணிடமும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணிடமும் என்ன சொல்லலாம்னா பழகும் போது கவனமா பழகும். என்ன காரணம்னா அது ஒரு ஈர்ப்பு சக்தி உடையது. ஈர்ப்பு சக்தி உடையது அப்படின்னு சொல்லி வரும்போது சந்திரதோஷம் உடையது. சந்திரதோஷம் உடையது. அப்ப சந்திரதோஷம் உடையது என்ன சொல்றான்னா, தாய் இத்தனைக்கான இனிப்பை கொடுத்து பிள்ளைய மடிக்குள்ள வச்சுக்கிடுவாங்க. தாய் என்ன சொன்னா பிள்ளைக்கு ருசியாக உணவை கொடுத்து, சந்திரன்னா உணவு, உணவை கொடுத்து தாய் கைக்குள்ள வச்சுக்கிடுவாங்க. அந்த குழந்தை என்ன செய்யும்? எங்க அம்மாவை விட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும். இதுக்கு என்னையா காம நட்சத்திரத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்னா, அதான் அதை புரிஞ்சுக்கிட வேண்டியதுதான். பரணியில் போய் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் ஏதாவது ஒன்றை என்ன சொல்றான்னா உங்களை ஈர்த்து வலையில் வீழ்த்தி விடுவார்கள். அதுலதான் நீங்க மீண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம். இதை புரிஞ்சுக்கிடுங்க. அதற்கடுத்து பூர நட்சத்திரம்.
பூர நட்சத்திரம் சாதாரணமானது இல்லை. நட்சத்திரங்களிலே வந்து என்ன சொன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ரொம்ப அற்புதமான நட்சத்திரம். எப்படின்னு தெரியுமா? எலி, பெண் எலி, பெண் எலி வந்து 30 நாளைக்கு ஒருக்க குட்டி போடும். 30 நாளைக்கு ஒருக்க குட்டி போட்ட உடனே 31வது நாள் கன்சீவ் ஆயிரும். வயல் வெளிகளில் பாருங்கள், வந்து எலி கூட்டம் கூட்டமா அலையும். எப்படி? 30 நாள் தான் அதுக்கு கற்பம். குட்டி போட்ட உடனே 31வது நாள் என்ன சொல்றான்னா வந்து அடுத்து கன்சீவ் ஆயிரும் பெண் எலி. அப்ப எப்படி இருக்கும்னு பார்த்துக்கிடுங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. அப்ப கவனமாக பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தான் கவனமா இருக்கணும். ஏன்னா நான் பூர நட்சத்திரத்தை டீல் பண்ணியிருக்கேன். ஆமா பண்ணியிருக்கேன். அடே அப்பா வந்து என்ன சொன்ன, உலகத்திலே வந்து என்ன சொன்னா அதிசய பிறவிகள் கணக்காக தான் இருப்பாங்க. அது தப்பா சொல்லலை. தானியம் இருக்கா? தானியம் நம்மகிட்ட இருக்கா? தானியத்தை என்ன செய்வாங்க? இழுத்துருவாங்க. எலிக்கு என்ன வேலை? அந்த மாதிரி செயல்படும். பூராடம், பூராடம் என்ன செய்யும்னா தன்னிடம் வந்து ஒரு திறமையை வச்சிருக்கும். அந்த திறமையை வச்சு என்ன சொன்னா நம்மளை ஈர்க்கும். பூராடத்துடைய தன்மை என்ன சொன்னா ஒரு பெர்ஃபெக்ட்னஸ் இருக்கும். அந்த பெர்ஃபெக்ட்னஸை வச்சு என்ன சொல்றான்னா இவன் தாண்டா கரெக்ட் டயத்துக்கு வருவான், இவனை தாண்டா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிடக்கூடிய ஒரு இம்ப்ரெஷனை கொடுத்துருவான். கொடுத்துட்டு என்ன செய்வான் தெரியுமா? தான் தான் பெரிய கட்டிக்காரன், தான் தான் பெரிய கட்டிக்காரன், இந்த ஆள் நம்மளை விடமாட்டான் விடமாட்டான் விடமாட்டான்னு என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பான்? ஆட்டிக்கிட்டே இருப்பான். இந்த நட்சத்திரத்திட்டையும் மாட்டிக்கிடாதீங்க. அதாவது வந்து ஒரு மேக்னட் பவரை வந்து இவங்க வச்சிருக்காங்க. அது எந்த ரூபத்துல வேணாலும் வச்சுக்கிட்டு இருந்தாலும் அது வந்து வீழ்த்தப்படுவது என்பது காமத்தில் தான் வீழ்த்தப்படுவது என்பது சட்டம் இருக்கிறதா? பொருளாதாரத்தில் வீழ்த்தலாம், பொருளாதாரத்தில் வீழ்த்தலாம், ஒரு கையெழுத்து வாங்குறதுல வீழ்த்திடலாம். வீழ்த்திட்டு என்ன செய்ய, இவங்க பாட்டுக்கு என்ன செய்வாங்க, எல்லாத்துலையும் முடிச்சுட்டு போயிடுவான். நம்ம தான் பாதிக்கப்படுவோம். அப்ப இவர்களிடமும் கவனம். சித்திரை, சித்திரை இதுவும் பிறரை வசீகரிக்கக்கூடிய நட்சத்திரம். அனுசம் நீங்கள் கேட்டதை கொடுக்கும், கடைசி வரைக்கும் உங்களை வெளியே விடாது. அனுசம் கேட்டதை கொடுக்கும், உங்களை கடைசி வரைக்கும் வெளியே விட. உங்களுடைய தேவைகள் வந்து புரிஞ்சுட்டாங்க. ஓ நீ சரியான ஆளியா, உன்னை வந்து என்ன சொல்றான்னா கைக்குள்ள வச்சுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுருவாங்க. முடிச்சிருவாங்கன்னா நீங்க வந்து என்ன சொன்னா அது வந்து ஒரு விதமான தவறு அப்படின்னு கிடையாது.
ஒரு இடம் நான் இப்ப ஒரு 15 வருஷமா வந்து ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னேன்னா வாடகைக்கு இருக்கேன்னா, எனக்கு இங்க ஏதோ வந்து ஒரு பொக்கிஷம் கிடைக்கிறதுனால தானே நான் வாடகைக்கு இருக்கேன். சும்மா வந்து காலாட்டிட்டு போறதுக்கு வந்திருப்பேனா? அப்ப நான் வந்து இந்த இடத்திற்கு வந்து வந்த நட்சத்திரம் பூராடம். எனக்கு தாராபலன் இல்லாத நட்சத்திரம் தான். ஆனா இந்த நட்சத்திரத்துல தான் நான் வந்தேன். ஆனால் அன்று வந்ததிலிருந்து 15 வருடமாச்சு இந்த இடத்துக்கு வந்து இன்று வரை வந்து என்ன சொன்னானா, எவ்வளவு வாடகை கூட்டினாலும் இருக்கிறதுக்கு உண்டான காரணம் ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கின்ற காரணத்தினால் நித்தமும் பொழப்புக்குண்டான வழி நல்லபடியாக கிடைச்சிருந்ததுனால தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி நட்சத்திரங்களை நீங்கள் கவனத்துடன் டீல் பண்ணணும் அப்படிங்கிறது தான். கேட்டை ஏற்கனவே யோனி தோஷம் உடையதுதான். இந்திரன் கெட்டது பெண்ணாலே அப்படிங்கிற மாதிரி கேட்டை வந்து என்ன சொன்னா ஒரு விதத்தில் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும். அந்த கேட்டையில ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்குன்னு வச்சுக்கிடுங்க, கண்டிப்பாக அந்த கிரகம் வந்து என்ன சொன்னா உங்களை ஆட்டி படைக்கும். கேட்டையில உட்கார்ந்துருக்கிற கிரகம் உங்களை ஆட்டி படைக்கும். அதை மீறி வந்து நீங்க ஒன்றும் செய்ய முடியாது. இது என் ஜாதகத்துல வந்து ஒரு நட்சத்திரம் ஒரு கிரகம் செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு, ஏழு குடையவன், ஆட்டி படைக்கும். அதாவது என்ன சொன்னான்னா ஆட்டி படைக்கும் என்பது என்ன சொன்னான்னா இருக்கும், இருந்து கொண்டே என்ன சொன்னான்னா எல்லா காரியத்தையும் சாதித்து கொள்ளும். நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா கேட்டையில போய் வந்து ஏழு குடையவன் உட்காந்தாச்சுன்னு என்ன செய்ய, ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப இதெல்லாம் அனுபவம். அதற்கடுத்து பூசம். பூசம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் இதே மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளதுதான். அந்த பூசம் என்று சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டு ஸ்தலத்துக்கு போய் 16 வருடங்கள் தொடர்ச்சியாக வந்து என்ன சொல்றான்னா, அங்க என்ன சொல்றான்னா, நம்ம அருளை வாங்கிட்டு வரோம். அந்த சாமி என்ன செய்யறாருன்னா பொருளை வாங்கி கொண்டே இருக்கிறார். எப்படி பாரு, பொருளை வாங்கி கொண்டே இருக்கிறார். அருளை கொடுக்காரு, பொருளை வாங்கிடுறாரு. அப்ப பூசம் என்னது? ஒரு விதத்தில் ரதி மன்மத நட்சத்திரம். அஸ்தம் ரதி மன்மத நட்சத்திரம். உத்திரட்டாதி ரதி மன்மத நட்சத்திரம். ரோஹிணி ரதி மன்மத நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் கிரகம் இருந்தால் கவனமாக இருங்கள். அந்த கிரகத்தால் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. இந்த நான் சொன்ன வந்து என்ன சொன்னான்னா 3 4 5 6 7 8 9 10 நட்சத்திரங்கள்.
ரதி மன்மதனோடு சம்பந்தப்பட்டது. ரதி மன்மதன் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னா விருத்தி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா ஒரு வினைக்கு எதிர்வினை உண்டு, ஒரு வினைக்கு எதிர்வினை உண்டு. இந்த மாதிரி நட்சத்திரங்களில் இருந்து திசை நடத்தும் போதும், இந்த மாதிரி நட்சத்திரங்களிலிருந்து திசை நடத்தும் போதும் இந்த நட்சத்திர நபர்களை வந்து நீங்கள் பார்த்தால் அளவோடு செயலை செய்தீர்கள் என்று சொன்னால், அளவோடு ஒரு ஜாக்கிரதை உணர்வோடு நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக பாதிக்கப்பட மாட்டீர்கள், பாதிக்கப்பட மாட்டீர்கள். இல்லை என்று சொன்னால் ஏதோ ஒரு விதத்தில் இந்த உயிர்காரகம் சார்ந்த வந்து என்ன சொன்னா 12ஆம் பாவம் சார்ந்த, 8ஆம் பாவம் சார்ந்த, 4ஆம் பாவம் சார்ந்த ஒரு இம்சை உங்களுக்கு உண்டு. 4ஆம் பாவம் சார்ந்த, 8ஆம் பாவம் சார்ந்த, 12ஆம் பாவம் சார்ந்த ஒரு இம்சை இந்த நட்சத்திரங்களால் உண்டு. இது நான் சொல்லலை, முன்னோர்கள் சொல்லி வைத்த ரகசியத்தை உங்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்றேன், பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து பாதிக்கப்பட்டிருந்தீர்கள் என்று சொன்னால் சரதான்னு எடுத்துக்கொள்ளுங்கள். நான் பாதிக்கப்படவில்லை, நன்றாகவே இருக்கிறேன் என்று சொன்னால் உங்களுக்கு வாழ்த்துக்கள். பாதிக்கப்படலைல சந்தோஷப்படுவேன். அப்படின்னா தான் பிரச்சனை. பாதிக்கப்படவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்ன இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள் என்று கூறி, இதுவே காம நட்சத்திரம், ரதி மன்மத நட்சத்திரம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.